இந்தியாவின் தென்முனையான கன்னியாகுமரிக்கு பெரும் வரலாறு இருக்கிறது என்றால் அந்த குமரிக்குள் அடங்கியிருக்கும் அகஸ்தீஸ்வரத்திற்கு தனிச்சிறப்பு இருக்கிறது. சான்றோர்கள் பலரை ஈன்று தந்த இந்த மண் ஆன்மீகம் செழித்த பகுதியாக பல நூற்றாண்டுகள் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அகத்தியர் தென்முனைக்கு வந்தபோது தங்கியிருந்த பகுதி என்றும் இதற்கு ஒரு பின்னணி பேசப்படுகிறது.
அகத்தீஸ்வரம் என்ற ஊருக்கு இந்த பெயர் வருவதற்கு காரணம் அகத்தியர் அந்த காலத்தில் சிவனுக்கு அந்த திருமண சமயத்தில் வடநாடு தாழ்ந்து தென்னாடு உயரும்போது சமன்படுத்துவதற்காக அகத்தியர் இங்கு வந்து தங்கியிருந்தார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு உண்டு. அதனால தான் அங்கே அகத்தியருக்கு என்று தனியாக ஒரு கோயிலும் இருக்குது. அப்போது அவர் வந்து இங்கே வழிபட்ட தெய்வங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறது. அதை வச்சு தான் அந்த ஊருக்கு அகத்தீஸ்வரம் என்று பெயர் வந்தது.
ஆண்டு முழுக்க திருவிழாக்களை நடத்தி கொண்டிருக்கும் இந்த புண்ணிய பூமியில் இப்போது முத்தாரம்மன் ஆலயத்திற்கு குடமுழுக்கு விழா நடக்க இருக்கிறது. சுமார் 350 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படும் இந்த ஆலயத்திற்கு ஆண்டுதோறும் 11 நாட்கள் திருவிழா நடப்பது வழக்கம். இங்கு போடப்படும் வேட்டுச் சத்தம் கூடங்குளத்தில் எதிரொலிக்கும் என்கிற அளவுக்கு பிரசித்தி பெற்றதாக அமைந்திருக்கிறது இந்த ஆலய திருவிழா.
கூடங்குளம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த கூடங்குளத்திலும் இந்த ஊருக்கு வரி கொடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்களாம். 10வது நாள் திருவிழா என்று சிங்க வாகனத்திலே முத்தாரம்மன் தெருவீதி வந்து அந்த வாகனம் இறங்கக்கூடிய நேரத்தில் வான வேடிக்கை வைப்பாங்க. இந்த வான வேடிக்கை வெடிச்சத்தம் கூடங்குளம் வரைக்கும் கேட்கும்னு சொல்லுவாங்க.
முத்தாரம்மன் ஆலயத்தோடு மொத்தம் 6 ஆலயங்கள் இந்த ஊரைச் சுற்றி அமைந்திருக்கின்றன.
எங்கள் அறநிலையத்துக்கு 6 கோயில்கள் இருக்கின்றது. விநாயகர் கோயில், தேவி முத்தாரம்மன் கோயில், ஸ்ரீமன் நாராயணசாமி கோயில், பத்திராளியம்மன் கோயில், எங்கோடுகின்ற சாஸ்தா கோயில், ஸ்ரீ ராமர் கோயில். இப்படி 6 கோயில்கள் எங்களுக்கு ட்ரஸ்ட் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அத்தனையும் ஊர் பொது கோயில்.
இவை அனைத்தும் குலசேகர விநாயகர் அறநிலையத்திற்கு உட்பட்டு அமைந்திருக்கின்றன. இந்த குலசேகர விநாயகர் ஆலயத்தின் பின்னணியும் ஆச்சரியப்படுத்துகிறது. குலசேகர மன்னன் நிர்மாணித்த 7 விநாயகர் ஆலயங்களில் ஒன்றாக இந்த ஆலயம் சொல்லப்படுகிறது.
இந்த குலசேகர மன்னன் ஒரு 7 இடங்களில் இந்த குலசேகர விநாயகர் ஆலயத்தை பழைய காலத்தை நிர்ணயித்திருக்கிறாரு. அதில் ஒரு இடம்தான் இந்த அகஸ்தீஸ்வரம். அவருடைய பெயர்னால அந்த கோயில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த குலசேகர விநாயகர் அறநிலையத்தை வைத்தான் இங்கே அந்த கோயில்கள்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த அகஸ்தீஸ்வரத்திற்கு புதிய அடையாளமாக வந்து சேர்ந்திருக்கிறது முத்தாரம்மன் ஆலயத்தின் ராஜகோபுரம். 91 அடி உயரத்தில் வடக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும் இந்த ராஜகோபுரத்தின் வடக்கு பகுதியில் மட்டுமே 270 சிற்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
வடக்கு நோக்கி இருக்கின்ற ராஜகோபுரத்தில் வடக்கு பக்கத்தில் மட்டுமே 270 சிற்பங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சிற்பத்தையும் பார்க்கின்ற போதும் ஒவ்வொரு கதைகள் ஞாபகம் வருகின்றன. நம்முடைய புராணங்கள் எடுத்து காட்டப்படுகின்றன. இலக்கியங்கள் எல்லாமே இங்கே பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது. அவ்வளவு அற்புதமான தோற்றத்திலே இங்கே சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
பழம்பெருமை மிக்க இந்த ஆலயத்தின் பழமையான படம் ஒன்று ஆங்கிலேயர் ஒருவரால் பதிவிடப்பட்டிருக்கிறது. இது கிபி 1831 ஆண்டு வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
சுமார் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் கன்னியாகுமரியிலிருந்து வந்த ஒரு ஆங்கிலேயர் இந்த ஆலயத்தை பார்த்து திருவிதாங்கூர் லைப்ரரியில் இருக்கக்கூடிய ஒரு புக்கில் இந்த ஆலயத்தையோட ஒரு ஃபோட்டோ அதில் போட்டிருக்கிறாரு. நம்ம ஆலயத்தினுடைய பழைய இது ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது. இப்படி மிக பழமையான ஒரு கோயில். இது முன்னாடி ஒரு பாம்பு காடு இந்த ஏரியாவில் இருந்ததாகவும் அதில் அம்மா இங்கே வந்து குடியமர்ந்ததாகவும் சொல்லப்படுது.
இந்த பகுதியில் நடக்கும் பரிவேட்டை என்கிற ஒரு நிகழ்வின் பின்னணியில் ஆச்சரியமான கதை கூறப்பட்டது.
மலையாள மாந்திரிகன் ஒருவன் இந்த அம்மையின் அருளை வெத்திலையில் மை போட்டு அரைந்து இந்த அம்மையை கட்டிவிட வேண்டும் என்ற காரணத்தில் மலையாள மலை விட்டு இங்கு வந்திருக்கிறான். இங்கு வந்து அவனுடைய சித்து மூலம் இங்கு உள்ள மக்களை அனைத்தும் பேயாட செய்திருக்கிறான். இதை அறிந்த அந்த amman அவனை அழிக்க வேண்டும் என்று பரிவேட்டையாடி அந்த மகா சூனியக்காரனை கொன்றிருக்கிறார்கள். அதன் நிகழ்வாக இன்று கூட இந்த அம்மனுக்கு பரிவேட்டை நிகழ்ச்சி நடப்பதே இதற்கு சான்று.
மதுரையில் இருக்கும் 4 வீதிகளைப் போல அகஸ்தீஸ்வரத்திலும் 4 வீதிகள் தனிச்சிறப்புகளாக விளங்குகின்றன.
4 ரத வீதிகள் சிறப்பாக இருக்குது. நடுவில் எங்களுக்கு கோயில் இருக்குது. அதுலேயும் அந்த குலசேகர விநாயகர் கோயில் வந்து கன்னி முக்கில் பெருசாட்டு அமைந்திருக்கிறது. அது எங்கள் ஊருக்கு ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்தது.
இங்கு வீற்றிருக்கும் முத்தாரம்மனின் அருளால் தான் இந்த ஊரில் பிறக்கும் பலரும் உயர்ந்த நிலைக்கு வருகிறார்கள் என்கிற நம்பிக்கையும் நிலவுகிறது.
கலைகளின் அரசி அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா எங்கள் மண்ணில் வந்து கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எங்கள் ஊரில் பிறந்திருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் கலைஞானம் உண்டு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குமரி மாவட்டத்தினுடைய பெரிய புகழை வந்து முன்னெடுத்து உலக அரங்குக்கு கொண்டு போனவர்களே வந்து அகஸ்தீஸ்வரம் மண்ணை சார்ந்தவர்கள் தான். அது மறுக்க முடியாது.
இந்த ஊரில் பிறந்த இலக்கியச் செல்வர் குமரி அனந்தன், அமரர் வசந்தகுமார் போன்ற சாதனையாளர்கள் பலரது வாழ்க்கை பின்னணியில் இந்த amman பேசப்படுகிறது.
இந்திய அளவில் ஒவ்வொரு துறைகளிலும் புகழ் பெற்றவர்கள் இங்கு தோன்றியுள்ளார்கள். இசைத்துறை, எழுத்துத்துறை மற்றும் அரசியல் துறை என்று. அதற்கெல்லாம் மூல காரணம் எங்கள் அன்னை முத்தாரம்மனின் வழிபாடு தான். ஏனென்றால் ஒவ்வொருவரும் தனது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சரி, ஒவ்வொரு சாதனை புரியும் சரி, கல்வி, கேள்வி, கல்வி அனைத்திலும் அன்னையை மையப்படுத்தி நாங்கள் வணங்கி எங்கள் வாழ்க்கை முறையையும் பூஜை முறையும் அமைத்து கொண்டதால் அந்த அன்னை எங்களோடு இணைந்து எங்களுக்கு அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதமும் நல்ல வாழ்க்கையை வழங்கியிருக்கின்றார்கள். பெருமை என்று சொல்லுகின்ற பட்சத்திலே இலக்கிய செல்வர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் குமரி அனந்தன் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர். உலக புகழ்பெற்ற தொழிலதிபர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் வசந்தகுமார் அவர்கள் இங்கே பிறந்தவர்கள். மாபெரும் இசை சிங்காரவேல் அவர்கள், மறைந்த சுந்தராம்பாள் அவர்களுக்கு இசை வாசித்தவர்கள், அவர்கள் இங்கே பிறந்தவர்கள்.
புகழ்பெற்ற இந்த அகஸ்தீஸ்வரத்திற்கு மேலும் புகழ் சேர்க்க உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த ராஜகோபுரம் குடமுழுக்கு முடிந்ததும் பக்தர்களின் தரிசனத்திற்காக காத்திருக்கிறது. இன்னும் நீண்ட நெடுங்காலம் இங்கு வாழும் மக்களையும் இங்கு வந்து வணங்கும் மக்களையும் காத்தருள முத்தாரம்மனும் காத்திருக்கிறார்.